ஹாய், இனிய இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு. வணக்கம் வணக்கம் ஜி மோகன். ஆ, சுப்பு அழகு தேவதை சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம் மேடம். நலமா? ரொம்ப நாளாச்சு. ஆமாம் சகோ, வாருங்கள். இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தக்காளி வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வேலை. பாதி தான் நல்லா இருக்கு, பாதி நல்லாவே இல்லை. நான் என்ன சொன்னேன்? நல்லா இருந்தால் வாங்கிட்டு வர சொன்னேன், நல்லா இல்லாட்டி வேணான்னு சொன்னேன். ஆனால் அந்த பெரிய அடே ஆ இரவு வணக்கம் வணக்கம். அந்த பெரிய பலாப்பழமா? அட பண்ணாட நாயே. ஓகே.
சத்தமாக வாசிக்காதீங்க. அடே என்னடா நீ வாட்டுக்கு பலாப்பழம் கிலாப்பழம்ன்ட்டு இருக்கிற, ஏன்டா டேய். தக்காளி ஒரு கிலோ எவ்வளவு சகு இங்கேயா? ம், ஏழு கிலோ நூறு. வேஸ்ட்டு. நான் இதை சொன்னது காதில் விழுந்துருச்சு, அவ்வளவுதான். நாளைக்கு வாங்கிட்டு வர மாட்டாங்க, அதனால. நல்லா இல்லை தக்காளி, நல்லாவே இல்லை. நான் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. ஹாய் இளையராஜா, ஹாய் ஹாய், இனிய இரவு வணக்கம். வாருங்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்தமாக வாசிக்காத. ஆ சுரேஷ்குமார் அக்கா, என் கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது அக்கா, நான் ஒரே ஆளு தான். உங்களை அக்கான்னு கூப்பிடலாமா அக்கா? தாராளமாக கூப்பிடலாம்ப்பா, இதில் என்ன இருக்குது? அப்படின்னு என்ன சொல்கிறது, கூட பிறந்தாதான் அக்கா தங்கச்சி அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுப்பா. எல்லாமே மனசு தான் காரணம். கூட பிறந்தவங்க கூட யாருமே வந்துட்டு யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு உதவி பண்ணிக்க மாட்டாங்க, அன்பாக இருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, யாரும் முகம் தெரியாத அன்பு நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க. கங்கா ஐம்பது ரூபாயா? அப்படியா?